என்ன பண்ற?
அப்படியே பட்டு மேலே சிரிக்கிறேன்.
யாரா கூடமா டேய், நாம் எங்கு வந்திருக்கின்றோம்?
நாம் ஓங்கூருக்கு கூத்தாட வந்திருக்கிறோம். That's all my lord.
அச்சாலும் பாவமாகுது.
அதான உண்மை.
மடையா. முக்கன் படத்த பரமனை நோக்கி அரிய பெரிய வரங்களை வாங்க வேண்டும் என்று என்னுடைய அண்ணன் தவத்தில் இருக்கிறார்.
ஆமா. ஏய்
அவனே இவனே என்பதனை மறந்து எந்நேரமும் சிவனே சிவனே என்று நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஏய் அடுத்தலா கூப்பிடுறாரு பாரு. கூப்பிடுறாரு வாடியா. ஏய் கூப்பிடுறாரு வாடியா. வாடி கூப்பிடுறாரு. ஒரு பெரிய மனுஷன் கூப்பிடுறாரு, மரியாதை கொடுக்காம அங்க நின்னு பேசிக்கிறேன். ரெடி ராஸ்கோ வாடி முடியா. கூப்பிடுறாரு உன்னை தான் வாடியா. வா கூப்பிடுறாரு பாரு. பட்டாக்குள்ள என்ன சொல்லி அமிச்சா?
பயப்படாத பயப்படாத, அடிக்க மாட்டான். கை காலெல்லாம் உதறுது.
உன்னை பார்த்தா எல்லாருக்கும் தான் உதறுது.
எங்க போன எங்க போன? ஆ சத்தமா சத்தமா.
பார்த்தா சத்தமா பேசணும். காலு வெளியே போகுமா? உங்க காலு வெளியே போகுமா? அது நான் அவங்க போய் போட்டு வாங்க வாங்க வெளியே வாங்க. என்ன என்ன என்ன? போமா பட்டாக்குள்ள போய் உக்காந்துட்டான். அவன் ஒரு பூமை வெளியே வந்து பேசுறான். என்ன என்ன கூட்டம் பார்த்துட்டு அது வரைக்கும் கேட்கறாங்க. நம்ம மகேஸ்வரி கம்பெனில உன்னை கூட்டம் அடிக்கிறாங்க. அவன் மட்டும் தான் உன்னை அடிக்கணுமா? ஏன் நானும் அடிக்க கூட வரமாட்டேன் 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 வெளியே போய் பேசியா? உட்காந்து வேஷம் போறேன்னா வந்தது பதினோரு மணிக்கு வந்து வேஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்பெனிக்கு வரலாமா? வரலாமா? லீவ் எடுத்துட்டு போவேன்னு சொல்லி செவடியா முண்டா உங்களுக்குலாம் எவ்வளவு சம்பளம் கொடுத்த தாய் வந்துட்டேன்.
டென்ஷன் ஆகி வருவது, டென்ஷன் ஆயிட்டாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், முதல்ல போய் ஒரு டாக்டரை பாடுறா பாடுறான்னு கேட்டா தானே நீ. ஆமா, அந்த புள்ள எங்கேயோ வந்தது. ஏன்டா இன்னைக்கு ஒரு நாள் ஆடாம விட்டா நாளைக்கே ஆட போகுது.
இன்னைக்கு அடிச்சா தான் நாளைக்கு கரெக்டா வருவான்.
அதுக்காக அப்படியே அடிக்கிறது உடம்புலையா போய் அடிக்கிறது வலிக்காதுடா.
நாரா யாரியாப்பா?
டேய், எப்படி அடிச்சா?
ஏய்
அவன் எப்படி அடிச்சான்னு மட்டும் சொல்லு.
வா, எப்படி மச்சான்?
எப்படி அடிச்சா? எப்படி அடிச்சா?
அப்படி பாடி முட்டி உங்க அம்மா இப்ப தானே கரெக்டா வந்து.
கடைசியா ஒரு வார்த்தையை சொன்ன, என்ன சொன்ன?
அப்படி பாடி முட்டி இப்பதான் கரெக்டா வந்து.
ஆரம்பத்திலேயே சொன்ன நான், முதல்லயே போய் ஒரு மருத்துவரை பாடுறா மருத்துவரை பாடுறான்னு.
உக்கிராண்டி கடி முதல்ல நீ ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
டேய், அவனை இவனை என்பதை மறந்து எந்நேரமும் சிவனே சிவனே என்ற நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றான்.
ஆமா ஆமாங்க, ஆமா
தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் எப்படி ஆகிலும் அண்ணனுடைய தவத்தை கெடுத்தாலும் கெடுத்து விடுவார்கள்.
கண்டிப்பா.
இந்த திசை நோக்கி வளம் வந்தோம், எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது.
ஏய் கிடையாது.
அடுத்த திசை கிழக்கு.
ஏய்
மைனாவி மைனாவி இது என்ன மாயம்? மழையில் நான் அரைகின்றேன், இது என்ன மாயம்? நேற்று பார்த்த பார்வை ஆளை மாறி போனது, இன்று பார்த்த பார்வை மாலையாகி போனது. காதல் என்பதா இல்ல மாயம் என்பதா? காதல் என்பதா இல்ல மாயம் என்பதா?
ஐயோ, வித்தியாச வித்தியாசமான நோய் வருது இவனுக்கு. ஏய், இந்த கானகத்திலே மான் கூட்டங்கள் மயில் கூட்டங்கள் நடமாடுவதை தவிர்த்து யாரோ மங்கையர்கள் நடமாட்டம் போல் தெரிகிறது. ஆகையால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நாங்க
நீ ஒரு புறம், நான் ஒரு புறம், இருபுறமாக சென்றால் இந்த கானகத்திலே மங்கையர் நடமாட்டத்தை கண்டுபிடித்து விடலாம்.
ஆமா ஆமா
ஆகையால் இப்போது ஆளுக்கு ஒரு திசையாக புறப்படுவோம்.
புறப்படுங்க.
நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுதிய மணலெல்லாம் பொன்னை பூனை மாயம் என்ன? பொன்னாய் போலே மாயம் என்ன? நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுதிய மணலெல்லாம் பொன்னை போன மாயம் என்ன? மேக வந்து நானே வந்து வலையில் சிக்க அந்த பொன்னான காலன் இன்னும் என்
என்னடா
அப்படியே இழுத்தா அப்படியே உன் வயித்துல விட்டுக்கோ.
என்ன
எப்படிடா வைக்கிறது?
எப்படி வைக்கிறது?
எப்படி வைக்கிறது?
கரெக்டா தானே வச்சுக்கிறான்.
தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய வில்லம்பு.
இல்ல இப்படி வச்சு வைப்பாங்களா?
ஆ.
இல்ல தூம.
ஆ.
ஜானகியை கொண்டு போனான் பாவி ராவண. தம்பி லட்சுமணா
அம்மா, இங்க வாலி மோசம் நடக்குது.
இல்ல பார்த்த உடனே அதை வந்துச்சு ஞாபகம்.
வில்லம்பு, கரத்திலே கதாயுதம், ஒரு கரத்திலே சாட்டை, இவையெல்லாம் பயந்து மங்கையர்கள் நமக்கு பயந்து ஓட்டோட்டமாக ஓடி வருகிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா, எவன் ஆன்சர் கொடுக்கல அவன் மேல பானம் போட்டுருவேன்.
ஏய், போட்டு அங்கே உட்கார்ந்து வாலி பேசு. டேய், அப்படி சிட்டுக்குருவியை போல் சிறகடித்து செல்லுகின்ற அவர்களை பருந்தாக சென்று பற்றிக் கொள்ள வேண்டும்.
ஏய் ஆமா ஆமாங்க.
டேய், இதுதான் தக்க சமயம்.
ஏய் சமயம்
வாங்க.
நல்லா தான் பேச்சு, என்ன மென்டல் ஆகிட்டா என்ன
இப்படி செய்தால்
கண்டிப்பாக.
அம்பி விடும் ஒரு வீடன் கண்கள் பற்றி சிரிக்கின்றான். மானொன்று வேட்டையாடும் மாயம் என்ன? அம்பி விடும் ஒரு வீடன் கண்கள் பற்றி சிரிக்கின்றான். மானொன்று வேட்டையாடும் மாயம் என்ன? நூலும் இல்லை வானம் இல்லை, நூலும் இல்லை வானம் இல்லை, வானில் பறக்கும் பட்டமே இந்த காலங்கள் மாயங்கள்.
மைனாவே மைனாவே வீரமாயோ மலையில் விடலை என்று வீரமாயோ. நேற்று பார்த்த பார்வையும் அலை மாத்தி போனது, நேற்று பார்த்த பார்வையும் அலை மாத்தி போனது. காதல் என்பது ஒரு மாயம் என்பதா, காதல் என்பதா ஒரு மாயம் என்பதா.
அட பாவி, யாரா நீங்க? இங்க வந்து கருமுங்க.
ஹாய் ஆட இந்த நேரத்துல போட மாட்டேன், நான் கம்முனு இரு.
என்னது?
வட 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 வடண்டா.
மழையா?
ஏய், யாரா நீங்களா?
நாங்கள் யார் தெரியுமா?
ஆமா.
ஏங்க நம்ம யாரு?
டேய், கானகத்திலே மங்கையர்கள் நடமாட்டம் போல் இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா?
ஆமா.
என்ன இதெல்லாம்?
என்ன
என்னத்துக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வந்துருக்க?
எப்படி இருந்தாலும் இவங்க போயிடுவாங்க. நம்மளுக்கு என்ன கொலை தொழில? நம்ம கொலை தொழில் என்ன?
என்ன இந்த மாதிரி தான் நாடகம் ஆடுறதான்?
எலும்பு பொறுக்கிறது, வாட்டு பாட்டு பொறுக்கிறது. காலையில போக போட்டோன்னே போகணுமா?
உடனிருந்தே கொள்ளுமாம் வியாதி. நீ தான் என் கூட இருந்தே என்னை கொல்ல போற. என்னை மானப்பங்கப்படுத்துறது, என்னை அசிங்கப்படுத்துறது.
நான் ஒண்ணு மாட்டிக்க, நீ இதை மாட்டிக்க.
ஏய் மாடையா, யாரோ மங்கையர்கள் நடமாட்டம் போல் இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா?
ஆமா
பார்ப்பதற்கு அழகிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்தி மங்கைகளாக இருக்கிறார்கள்.
ஆமாங்க.
இவர்கள் யார்?
ஏய் ஏய் கேட்டு வரமா?
எந்த நாடு?
ஹாய்
என்னடா என்னடா
ஆமாடா, நான் பாரு. அமுத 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 அமுத.
என்ன நம்பிக்கை கேட்டுச்சா?
ஐயா யாருங்களே
கேட்டு வரேன். ஹாய் என்னடா? ஹாய் லேடிஸ். என்னடா சூப்பரா சொல்றாவ.
வேற சொல்லிட்டாடா.
ஓ, வேற மாத்திரை போடாம வந்துட்டு லோல் பண்ண மாட்டேங்கிறாங்க. பேரை சொல்லிவிட்டாளா? நீ என்ன உன் பேர் நினைக்கிறதா?
உன் பேர் என்ன?
என்னடா கேளு.
உன்னுடைய பெயர் என்ன? யாரடா யாரா என்னடா என்னடா என்ன வந்து என்னடா என்னடா கேட்டுக்கிறான்? நான் எஜமானா இல்ல நீ எஜமானா?
எனக்கு மறந்து.
கேட்டா
ஏண்டா?
ஏய்,
ஆமா, எங்களோட பேர் கேக்குறியே, நீங்க யாருடா?
நாங்கள் யார் தெரியுமா?
ஏய், என் வீரம், என் பலம், தூக்குடா தூக்கு. என்ன ஐயா தூக்குடா.
என்ன போதுமா? எல்லாம் நான் யார் தெரியுமா?
யாரு?
அவர் யார் தெரியுமா?
யாருடா?
நீ தூக்க சொல்லுகிற அதான்.
ஆ, அருமை பெருமை வீரம் பராகம்.
மாரியாத்தா தாயே, நான் என்ன பண்ணுன்னு தெரியலையே. எப்பா திருப்பதி ஏசப்பா,
திருப்பதியில எங்கடா இருக்காரு ஈசப்பா?
யாரா
ஏழுமலையப்பா, உன்னால எனக்கு ஒண்ணும் புரியல.
கேள்.
தெரியலையா? தெரியாது.
யார் தெரியுமா நாங்கள்?
யாரு?
ஏய், நீ முதல்ல நீ யாரு?
நான் யார் தெரியுமா?
யாருடா?
நான் யார் தெரியுமா?
நீ யாருடா?
யாரு?
நான் ஒரு ஜென்டில்மேன், ஒரு மென்டல் மேன்.
யார்? நானா மனுஷியா? நானா மனுஷியா? நானா மனுஷியா? ஏய், நானா மனுஷியா? நானா மனுஷியா? இல்ல கேக்குறான், என்ன பார்த்தா மனுஷன்றா?
மென்டலா தான் ஆயிட்டேன். இந்த மென்டலா தான் ஆயிட்டியா?
இல்ல என்ன பார்த்தா மனுஷன்றா?
இல்ல ஒரு வாட்டி தான் மென்டல். நான் மென்டல் மென்டல் அடிக்கணும் போறான்.
ஏய், நீங்க எதுக்கு வந்தீங்க?
மயிர புடுங்க வந்தோம்.
ஆமா, இவனுக்கு அதே வேலை தான். இந்த தொழிலை விட்டா வேற அந்த தொழில் எனக்கு கிடையாது.
சரி சரி, வராதுங்க வந்துட்டீங்க. நீ வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
நான் வயிற்றுக்கு சோறு துண்டுறேன், அவர் பீ துணுவாரு.
அவருக்கு என்ன வேலை கேளுடா.
ஆமா, நான் தட்டு தட்டா எடுத்து வச்சுக்கிறேன்.
பிரியாணியா?
சரி, உங்க அப்பா அம்மா யாரு?
என்னடா?
அவங்க அப்பா அம்மா யாருடா?
ஓ
உங்க தாய் தந்தையில இருக்காங்களா?
இருக்கிறாங்க.
அவன் யாருக்கு பிறந்தான்?
ஓ
அவங்க அப்பா அம்மா பேர் என்னடா?
ஏங்க இப்பதான் கரெக்டா லைனுக்கு வராளுங்க. சிரிக்காத, போயிட போறாங்க. சிரிக்காத, அம்மு சிரிக்காத.
சொல்லு.
ஏய், அவங்க அப்பா அம்மா பேர் என்ன தெரியுமா?
இல்ல.
தெரியாது. யாருக்கு பிறந்தான்?
அவனா? அவன் யாருக்கு பிறந்தானோ?
ஆமா.